மண், மொழி, மானம் காக்க ஓரணியில் தமிழ்நாடு என்ற திமுக உறுப்பினர்களை சேர்க்கை திட்டத்தை முதலமைச்சர் தொடங்கி வைத்துள்ளதாக முன்னாள் அமைச்சர் SenthilBalaji தெரிவித்துள்ளார். கரூரில் உழவர் சந்தை அருகே தமிழ்நாட்டின் மண், மொழி, மானம் காக்க ஓரணியில் தமிழ்நாடு எனும் திமுக உறுப்பினர் சேர்க்கும் முன்னெடுப்பு பிரச்சார பொதுக்கூட்டம் நடைபெற்றது. முன்னாள் அமைச்சர் SenthilBalaji, பேச்சாளர் ஆரூர் மணிவண்ணன் கலந்து கொண்டு பேசினர். இதில் பேசிய முன்னாள் அமைச்சர் SenthilBalaji, மண், மொழி, மானம் காக்க ஓரணியில் தமிழ்நாடு திட்டத்தில் திமுக உறுப்பினர்கள் சேர்க்கை திட்டத்தை முதலமைச்சர் தொடங்கி வைத்துள்ளதாக கூறினார்.
சில பேர் தேர்தலுக்காக கூட்டணியை அமைத்துக் கொள்கின்றார்கள். இருவரும் இருவேறு திசைகளிலே பயணித்துக் கொண்டிருக்கின்றார்கள். கூட்டணி என்ற பெயரிலே சொல்லுகின்றார்கள். அவருடைய பயணம் இருவேறு திசையிலே பயணித்துக் கொண்டிருக்கின்ற நிலைமையில் இருக்கின்றன. ஆனால் ஒரு கூட்டணியை வடிவமைத்து அதை செயல் வடிவம் கொடுத்து பல ஆண்டுகளாக தொடர்ந்து இயக்கி வழிநடத்தி ஒரு சேர அழைத்துக் கொண்டு அவர்களுக்கான உரிமைகளை முக்கியத்துவத்தையும் கொடுத்து தொடர்ந்து வழிநடத்துகின்ற முதலமைச்சராக நம்முடைய முதலமைச்சர் அனைவரையும் அரவணைத்து செல்லுகின்ற முதலமைச்சராக கழகத்தினுடைய தலைவராக நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் வழிநடத்தி கொண்டிருக்கின்றார்கள்.